அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் உமா மகேஸ்வரி. நேற்று நமது திராவிட கட்சி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து எனக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பமும் மூ ரெண் மூணு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் கடன் இருக்குன்றது தெரிய வந்ததுங்க. மற்றபடி இதில் யூஸ்ஃபுல்லாக எதுவும் சொல்கிற மாதிரி கிடையாது. ஆல்ரெடி நமது பாரத தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நமது நாட்டு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அதே திட்டத்தை அந்த ஹிந்தி பட டப்பிங் மாதிரி பேர் மாற்றம் செஞ்சு தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போஷன் திட்டம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம கொண்டு வந்தது. ஊட்டச்சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இது வந்து ஊட்டச்சத்தை ஊக்குவிக்கும் திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அதே மாதிரி பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டம், இது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டே ஜூன் மாதம் தொடங்கிட்டாங்க. இதே வந்து மாற்றி கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பிரதம மந்திரியின் கிராம சாலை திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முதல்வரின் கிராம சாலை திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சஹி நிவாஸ் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தோழி விடுதி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஜல்ஜீவன் திட்டம், இது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. குடிநீர் குழாய் திட்டம் தொண்ணூறு சதவீதம் பக்கம் வந்து கிராமப்புறங்கள் எல்லாமே ரீச் ஆகி வெகு சிறப்பாக போயிட்டு இருக்குது. இதே வந்து இவங்க அப்படியே உல்டாவா குடிநீர் திட்டத்தை வந்து குழாய் குடிநீர் அப்படி திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை வந்து இவங்க மாற்றிருக்காங்க. விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நமது மோடிஜி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இதே வந்து ஸ்டார்டிங்கில் இதுக்கு எகெயின்ஸ்டாக பேசி இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த திட்டம் அப்படின்னு சொல்லி இதுக்கு எகெயின்ஸ்டாக பேசி ரொம்ப ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த திட்டம் இப்போ ரொம்ப சிறப்பாக போகிறத பார்த்துட்டு இவங்களே கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு பேரை மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. வேற எந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் கிடையாது. ஆல்ரெடி இருக்கிற திட்டத்தையே தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க பேர் மாற்றத்தோட. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் உமா மகேஸ்வரி. நேற்று நமது திராவிட கட்சி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து எனக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பமும் மூ ரெண் மூணு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் கடன் இருக்குன்றது தெரிய வந்ததுங்க. மற்றபடி இதில் யூஸ்ஃபுல்லாக எதுவும் சொல்கிற மாதிரி கிடையாது. ஆல்ரெடி நமது பாரத தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நமது நாட்டு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அதே திட்டத்தை அந்த ஹிந்தி பட டப்பிங் மாதிரி பேர் மாற்றம் செஞ்சு தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போஷன் திட்டம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம கொண்டு வந்தது. ஊட்டச்சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இது வந்து ஊட்டச்சத்தை ஊக்குவிக்கும் திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அதே மாதிரி பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டம், இது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டே ஜூன் மாதம் தொடங்கிட்டாங்க. இதே வந்து மாற்றி கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பிரதம மந்திரியின் கிராம சாலை திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முதல்வரின் கிராம சாலை திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க.
அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சஹி நிவாஸ் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தோழி விடுதி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. ஜல்ஜீவன் திட்டம், இது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. குடிநீர் குழாய் திட்டம் தொண்ணூறு சதவீதம் பக்கம் வந்து கிராமப்புறங்கள் எல்லாமே ரீச் ஆகி வெகு சிறப்பாக போயிட்டு இருக்குது. இதே வந்து இவங்க அப்படியே உல்டாவா குடிநீர் திட்டத்தை வந்து குழாய் குடிநீர் அப்படி திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை வந்து இவங்க மாற்றிருக்காங்க. விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நமது மோடிஜி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இதே வந்து ஸ்டார்டிங்கில் இதுக்கு எகெயின்ஸ்டாக பேசி இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த திட்டம் அப்படின்னு சொல்லி இதுக்கு எகெயின்ஸ்டாக பேசி ரொம்ப ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த திட்டம் இப்போ ரொம்ப சிறப்பாக போகிறத பார்த்துட்டு இவங்களே கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு பேரை மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. வேற எந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் கிடையாது. ஆல்ரெடி இருக்கிற திட்டத்தையே தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க பேர் மாற்றத்தோட.